Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கு 1ஆம் தேதி பிறந்த உடனேவே மகாநதியோட ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஷூட்டிங் போகும்போதே ஷூட் மூட் ஆன் அப்படின்னு சொல்லி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட சுவாமி வந்து முன்னாடி உட்காந்துருக்காரு, ஷூட்டிங்க்கு வந்து போயிட்டுருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான அப்டேட்ஸ் எல்லாம் நேற்றுக்கு வந்திருந்தது. என்னால் தான் ஷேர் பண்ண முடியலை. நம்ம காவேரி கங்கா ரெண்டு பேருமே ஒன்றாயிட்ட உடனேவே பாருங்களேன், காவேரி கையில் கங்கா வந்து முத்தம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கங்கா கையில் காவேரி முத்தம் கொடுத்துருக்காங்க. அந்த லிப்ஸ் மார்க் வந்து இருக்க மாதிரி ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு பிக் ஒன்று எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் கிடையாது, இவங்க 4 பேரும் ஒன்றா வந்து கிளம்பி வரா மாதிரியான ஒரு பிக்குமே ஷேர் ஆயிருந்துச்சு. அதாவது இப்போ கங்கா காவேரி ரெண்டு பேருமே ஒன்றா ஆயிட்டாங்க இல்லையா, அக்கா தங்கச்சிங்க ஒன்றா ஆன உடனே இவங்களோட இப்போ வரைக்கும் ஷூட்டிங் போயிருக்கிறது வந்து கொடைக்கானல் ஷூட் மட்டும்தான் லாஸ்ட்டாக முடிச்சிருக்கு போல இருக்குது. இன்னும் சென்னை ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகலை. அதாவது அப்படின்னா இன்னும் ஒரு 2-3 எபிசோட்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு கொடைக்கானல் எபிசோட்ஸ் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். கொடைக்கானல்லேருந்து இவங்க எல்லாரும் வந்து கிளம்பி வரா மாதிரி நம்ம விஜய் காவேரி கூடவே கங்காவும் குமரனும் சேர்ந்து வந்து சென்னைக்கு கிளம்பி வராங்க போல இருக்கு. அந்த ஒரு பிக் வந்து கிளம்பி வரா மாதிரியான ஒரு பிக்கு, 4 பேரும் காரில் இருக்க மாதிரியான ஒரு பிக் எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லாருமே ஸ்மைலிங் ஃபேஸோட ஷூட்டிங் ஸ்பாட் ஃபன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. காவேரி பேசினாலே இரிட்டேட் ஆகிற விஜய் இப்போ காவேரி பேச மாட்டாங்களான்ட்டு கூப்பிட்டு வச்சு எதுவும் சொல்றதுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதே மாதிரி குமரன் கிட்ட இந்த வீட்டில இருந்து போன சந்தோஷத்தை மறுபடியும் இவங்க எல்லாருக்குமே திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னப்பா ஒரிஜினல் மாப்பிள்ளையாவே மாறிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நேற்று காவேரியோட அத்தை பயங்கர ஃபன்னு. இங்கே காவேரியும் கங்காவையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க இவங்களை கலாய்க்க கலாய்க்க விஜய்க்கு வந்து சிரிப்பாக தான் வருது. குமரன் இந்த பக்கம் கங்காக்காக சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தாரு. அவங்க வீட்டுக்கு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிருக்காரு. மேபி அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரியான ட்ராக்காக இருக்கும். அதே மாதிரி பைக்கு கேட்டிருக்காரு. ஒரு சர்ப்ரைஸான ஒரு ட்ராக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி.